Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, நாளை நீ எதிர்பார்க்காத திடீர் திருப்பம் வரும். உன் வாழ்க்கை இருள் நீங்கி வெளிச்சம் தரும். நம்பிக்கையோடு விடியலை எதிர்நோக்கு, நிச்சயம் உன்னிடம் வந்து சேரும். இதுவரை நடக்கவில்லை என்று நினைத்திருந்தாயோ அந்த காரியம் நிகழப் போகிறது குழந்தையே. உன் வாழ்க்கையில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் இரட்டிப்பாக கிடைக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்த அனைத்தும் நடக்கப் போகிறது. துன்பப்பட வேண்டிய அத்தனை விஷயங்களையும் உன்னிடமிருந்து நான் அகற்றிவிட்டேன். என் பிள்ளையை நான் எப்பொழுதும் துன்பப்பட விட மாட்டேன். சில நேரங்களில் வாழ்க்கையில் தடைகள் ஏற்படுவது போல இருக்கும். ஆனால் அவற்றை தடைகள் என்று நினைக்காதே, வெற்றிக்கான படிக்கட்டுகள் என்று நினைத்துக்கொள். வாழ்க்கையில் நீ சாதிக்க வேண்டும். சாதிக்க வேண்டியது நிறைய உள்ளது. ஜெயிக்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் இருந்தால் போதாது. வாய்ப்புக்காக காத்திருக்காதே, வாய்ப்புகளை உருவாக்கு. உன் விருப்பம், உன் எதிர்காலம் எல்லாம் உன் கையில்தான் உள்ளது. உன்னை எந்த சூழ்நிலையிலும் தாழ்ந்து போக விட மாட்டேன். எட்டாத உயரத்திற்கு நீ செல்வாய். உன் ஆசைகள் நிறைவேறும். எதை பற்றியும் சிந்திக்காமல் உன் லட்சியத்தை மட்டும் நினைத்து முன்னேறி செல் என் பிள்ளையே. என் படைப்பில் நீயும் திறமைசாலிதான். நீ நினைக்கும்படி உன் வாழ்க்கை மாறப்போகிறது. உன்னை எப்பொழுதும் குறைவாக நினைத்தவர்கள் உன் திறமைகளை அறியும் நேரம் வந்துவிட்டது என் தங்கமே. உன் வாழ்க்கை சொர்க்கமாக மாறப்போகிறது. உன் பிரார்த்தனை ஒருபோதும் வீண் போகாது. என் செல்லமே, அனைத்தையும் நான் நிறைவேற்றி தருவேன். எப்பொழுதும் அச்சத்தில் இருப்பதை விட ஆபத்தை ஒரு முறை சந்திப்பதே மேல். இந்த உலக வாழ்க்கையில் தலைவிதி என்று எதுவும் கிடையாது. எல்லாம் நிச்சயம் ஒரு நாள் மாறும். நடக்கும்போது கால் சுடலாம், தடுக்கியும் விழலாம். வீழ்வது என்பது வெக்கம் அல்ல, எழுந்து வெல்வதுதான் பெரிது. வாழ்க்கையில் முன்னேற ஒரு உந்து சக்தியாக நான் இருப்பேன். சோதனைகளை கண்டு சோர்ந்து போகாதே. உன் தாய் உன்னுடன் இருக்கின்றேன். நிச்சயம் வெற்றி பெறுவாய். உன்னை வெற்றி பாதையில் அழைத்துச் செல்வேன். நீ கவலைப்படாமல் இரு செல்லமே. உன் அருகில் இருப்பது உன் அம்மா என்பதை மறந்து விடாதே. சந்தோஷமாக இரு. நல்லது நடக்கும். நான் உனக்கு என்றும் துணை இருப்பேன். நம்பிக்கையோடு காத்திரு. நீ நினைத்த காரியம் நிச்சயம் நடக்கும். எந்த சூழ்நிலையிலும் உனக்கு துணையாக நான் இருப்பேன் குழந்தையே. இனி உன் வாழ்வில் துன்பங்கள் நீங்கி இன்பம் பெருகும். நலமாய் வாழ்வாய். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி, Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.